சுசீந்திரத்தில் உள்ள அரசு விடுதியில் தரமற்ற உணவு வழங்குவதாக மாணவிகள் கலெக்டர் அலுவலகத்தில் புகார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அக்கரை பகுதியில் ஆதிதிராவிடர் பழங்குடியின அரசு மாணவிகள் விடுதி செயல்படுகிறது. இங்கு 50க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் தங்கியிருந்து வெளியே சென்று படித்து வருகிறார்கள். இங்குள்ள விடுதியில் சமையல் கூடங்கள் பழுதடைந்த நிலையில் போதிய பராமரிப்பின்றி காணப்படுகிறது. மேலும் இங்குள்ள மாணவிகள் கூறும்போது, உணவுகள் முறையாக சமைக்கப்படுவதில்லை என்றும், பழைய காய்கறிகளையும் அழுகிய காய்கறிகளை போட்டு சமையல் செய்கிறதினால் உணவில் புழுக்கள், வண்டுகள் கிடக்கின்றன எனவும், இதனால் சில சமயங்களில் உணவு சாப்பிட முடியாமல் வயிற்று உபாதைகள் ஏற்பட்டு பள்ளி கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. மேலும் படிப்பு முடிந்து விடுதிக்கு வரும்போது சமையல் செய்யும் ஊழியர் எங்களை காய்கறி வெட்டவும் பாத்திரங்களை கழுவவும் சொல்லி வற்புறுத்தி வருகிறார்கள். அரசு எங்களுக்கு கொடுக்கும் உணவுப் பொருள்களையும் அரிசிகளையும் வெளியே விற்பனை செய்துவிட்டு எங்களுக்கு ரேஷன் அரிசியை சமைத்துக் கொடுக்கிறார்கள். இதுகுறித்து அவரிடம் கேட்டால் தகாத வார்த்தைகளால் பேசி சாப்பிட விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்கள் என பேசுகிறார். மேலும் குளியல் அறையில் குழாயில் தண்ணீர் சரியாக வராது. நாப்கின் அகற்றுவதற்கு சரியான வசதி இல்லை எனவும் மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மனு கொடுக்க 25க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்திருந்தனர். அவர்களில் ஒரு மாணவி திடீரென கலெக்டர் அலுவலகத்தில் மயக்கம் அடைந்து கீழே விழுந்தார். அவரை சக மாணவிகள் தண்ணீர் கொடுத்து மயக்கத்தை தெளிவித்தனர். இதனால் கலெக்டர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.